மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் மிக இனிய பெயரில் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை கிபி 40வது ஆண்டிலிருந்து ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு பார்க்க போகின்ற காட்சி கிபி 1250வது ஆண்டு போலந்து நாட்டில் ஸ்வியட்டா லிப்கா அப்படின்ற ஊரில் நடந்த காட்சியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய காட்சிகள் எல்லாமே நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் இருக்குது. பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் மாதா காட்சிகள் அப்படின்ற தலைப்பு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இதுவரைக்கும் வெளியான காட்சிகளுடைய வீடியோக்கள்லாம் அதில் இருக்கும். பார்த்து பயனடையுங்கள். அன்பானவர்களே, இந்த காட்சிகளுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். கபிரியேல் தூதர் மூலம் பிதாவாகிய கடவுள் தேவதாயை வாழ்த்தினார். எனவே நாமும் அந்த அன்னையை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுனிய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, கிபி 1250வது ஆண்டு போலந்து நாட்டில் ஸ்வியட்டா லிப்கா அப்படின்ற ஒரு ஊரில் நடந்த மாதாவுடைய காட்சியை தான் நீங்கள் நம்ம பார்க்கிறோம். இந்த 13ஆம் நூற்றாண்டின் இடைப்பட்ட பகுதியில் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அப்பாவியான மனிதருக்கு மாதா செய்த வரலாறு தான் இந்த காட்சி. அவர் குற்றம் செய்யலை, ஆனால் குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு மரண தண்டனையை விதிச்சிடுறாங்க. அப்போ அவர் ரொம்ப வருத்தத்தோடு பயத்தோடு அவர் சிறையில் இருக்கிறார். ராஸ்டன்பர்க் அப்படின்ற ஊரில் அந்த சிறை இருக்குது போலந்து நாட்டில். அந்த சிறையில் அவங்க அடைச்சிடுறாங்க. அவருக்கு முந்தின நாள் இரவு, நாளைக்கு அவருக்கு தூக்கு போட போகிறாங்கன்னா இன்றைக்கி இரவு என்ன செய்கிறாங்க, மாதா அவருக்கு காட்சி தராங்க. மாதா காட்சி சென்று சிறை அறையில் அவர்கிட்ட ஒரு மரத்துண்டையும் ஒரு கத்தியும் கொடுக்குறாங்க. கொடுத்து இதில் ஒரு சுரூபம் செய், என்னுடைய ஒரு சுரூபத்தையும் குழந்தை இயேசுவை நான் ஏந்திட்டு இருக்கிற மாதிரி சுரூபத்தை நீ செய் அப்படின்ட்டுன்னு அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு மரத்துண்டையும் கத்தியையும். அவர் வந்து தெய்வீக அருளால் நிரப்பப்பட்டு அவர் ஒரு சுரூபத்தை செய்கிறார். மாதாவையும் குழந்தை இயேசுவையும் ஒரு சுரூபத்தை செய்கிறார். மிக அழகான ஒரு சுரூபமாக அது அமையுது. இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்கிறேன். சுரூபம் சிலை அப்படின்ன உடனே உடனே மாதாவின் எதிரிகளுக்கு அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு எரியும், கீழேருந்து மேலே வரைக்கும். இந்த கத்தோலிகர்களுக்கு வேறு வேலையே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் சுரூபத்தை வணங்குறது. சுரூபம்னு சொல்ல மாட்டாங்க, சாரி, சிலை, இல்லை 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 சிலை கூட இல்லை, விக்கிரகம்.
அவங்களுடைய தாரக மந்திரம் அதில் ஒன்று என்னென்னா, அந்த விக்கிரக ஆராதனை அப்படின்ற ஒரு வேர்டு. அதை தான் நம்ம கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விளக்கத்தை சொல்லிக்கிறேன். இங்கே நாம் குறிப்பிடுறது வந்து விக்கிரகமோ சிலையோ கிடையாது. இது வந்து சுரூபம். விக்கிரகம் என்பது வேற, சிலை அப்படின்றது வேற. ஆச்சுங்களா? இதெல்லாம் வித்தியாசம் தெரியாமல் தான் எது வேணாலும் நம்ம உளறிக்கிட்டு திரியிறது, தெரிஞ்சு அதை நம்ம கத்தோலிக்க மக்களை குழப்புறது இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு. முதல்ல சுரூபம்னா என்ன, சிலை விக்கிரகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சுரூபம் என்றால் ஆண்டவர், மாதா இவங்களை குறிக்கிறது தான் சுரூபம். சொரூபம் அப்படின்னா அவர்களுடைய பிரதிபலிப்பு. சொரூபம் அப்படின்றது தான் மாதாவுடைய பிரதிபலிப்பு, ஆண்டவருடைய பிரதிபலிப்பு, அவங்களுடைய ரூபத்தில் செய்யப்படுகின்ற சுரூபங்கள் தான் உருவம், சுரூபன்றோம். ஆனால் விக்கிரகம்னா வேற. இதனால் புரிஞ்சுக்கணும் நம்முடைய கத்தோலிக்க மக்கள். நான் இந்த விளக்கமெல்லாம் கத்தோலிக்க மக்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் ஒழிய மாதாவை எதிர்க்கின்ற எதிரிகளுக்கு நான் சொல்லலை. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விளக்கம் கொடுத்தாலும், எந்த வசனத்தை ஆதாரமாக கொடுத்தாலும் அந்த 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 மழுங்கி போன மண்டைங்களுக்கு அது ஏறாது. அதனால் நான் அவங்கள விட்டுறேன். இது நம்மளுடைய கத்தோலிக்க மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கறது, அவேர்னஸ். இது இந்த வீடியோலாம் அவங்களுக்கு தான் நான் இந்த விளக்கமெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். அன்பான கத்தோலிக்க மக்களை, என்னென்னா விக்கிரகம் அப்படின்னா கற்பனையான உருவங்கள், மனிதனாக செய்யற உருவங்கள், விலங்குகளுடைய உருவங்கள், இயற்கையினுடைய உருவங்கள், அதாவது இந்த சூரியன், சந்திரன், பறவைங்க, இதெல்லாம் சேர்ந்து மீன், முயல், ஆடு, மாடு, இதெல்லாம் செஞ்சு கும்பிட்றது. கற்பனையான உருவங்களை செய்கிறது, மனிதமும் மிருகமும் சேர்ந்த ஒரு உருவத்தை அதை செஞ்சு சொல்ல கும்பிட்றது, இவைகள் தான் விக்கிரகம். இதுதான் பைபிளில் போட்டிருக்குது. கடவுள் இதெல்லாம் நீ கும்பிடக்கூடாது, செய்யக்கூடாது, கும்பிடக்கூடாதுன்னு இவைகளை தான் சொல்லியிருக்கார். ஆச்சா, அது எங்கே இருக்குது? எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்கிறேன். உபாகமம் 4வது அதிகாரம் 15 முதல் 20 வசனம். உப ஆகமம் 4வது அதிகாரம் 15 முதல் 20. உபாகமம்னா இப்போ இருக்கிற நம்ம கத்தோலிக்க மக்களுக்கு இணைச்சட்டம். இணைச்சட்டம் 4, 15, 20. இதில் பார்த்தீங்கன்னா எது விக்கிரகம் ஆராதனை, எது சிலை வழிபாடுன்றதுக்கு இது மிக தெளிவாக கடவுள் வந்து அங்கே டெஃபினிஷன் கொடுத்துருக்காரு. அதுதான் விக்கிரக ஆராதனை, அதுதான் சிலை வழிபாடை ஒழிய கத்தோலிக்கர்களாகி நாம் செய்கிறது சிலை வழிபாடு இல்லை, விக்கிரக ஆராதனை இல்லை. இது மாதாவா செய்ய சொன்னது, ஆண்டவராக செய்ய சொன்னது. இப்போ ஆண்டவர் இயேசு தோன்றி செய்ய சொன்னதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற இறுதி ஆண்டவர் படம், இறுதி ஆண்டவர் சுரூபமெல்லாம் 1673லேருந்து 75 வரைக்கும் மார்கரெட் அப்படின்ற சிஸ்டருக்கு காட்சி தராங்க. ஆண்டவர் காட்சி தந்து, இப்போ நீ என்னை பார்க்குற மாதிரி படத்தை உருவாக்கி அது எங்கெங்கே வைக்கப்படுதோ அந்த இடத்துலலாம் நான் இருந்து ஆசீர்வதிப்பேன்ட்டு வாக்குறுதி கொடுத்தார். அதுதான் இறுதி ஆண்டவர் படம், இறுதி ஆண்டவர் சுரூபம். இது ஆண்டவராக சொன்னது. இது பொய் கிடையாது, கற்பனை கதை கிடையாது, இது நடந்த விஷயம், வரலாற்றில் நடந்தது. அதுதான் சுரூபம். இப்போ மாதாவும் அதே மாதிரி தான். உதாரணத்துக்கு இந்த காட்சியில் நம்ம பார்க்குற மாதாவை செய்ய சொல்லியிருக்கிற விஷயம் அது. இந்த மாதிரி செய்யி அதெல்லாம் நான் புதுமைகள்லாம் செய்வேன்றாங்க. இது வந்து மாதா செய்ய சொல்கிறது. இப்போ இந்த மாதாவுடைய எதிரிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி நம்ம மாதாவும் ஆண்டவரும் செய்ய சொல்லி சொன்னதை குறை சொல்கிறது. இவங்களுடைய பெருவியாதி என்னன்னா, அதை குணமாக்க முடியாத வியாதி என்னன்னா, அவங்களுக்கு ஆண்டவர் செய்ய சொன்னதை செய்கிறதுக்கு இவ்வளோ விமர்சனம் செய்கிறது. அதை பற்றி விவரம் வரலாறெல்லாம் படிக்கிறது இல்லை, சொன்னாலும் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா மூளை வந்து எப்படி பாபிலோன் கோபுரத்தை கடவுளுக்கு எதிராக அவங்க கட்டுறப்ப அந்த மூளைங்களெல்லாம் கடவுள் என்ன பண்ணுறாரு, மழுங்கடிச்சிட்டார். நீ ஒன்று போய் மணல் எடுத்துகிட்டு வானா ஒருத்தன் செங்கல் எடுத்துகிட்டு வருவான், தண்ணி எடுத்துகிட்டு வானா ஒருத்தன் போய் மணல் எடுத்துகிட்டு வருவான். இப்படி குழப்பி விட்டு அவங்க அந்த கோபுரத்தையே ஒன்றும் இல்லாமல் குட்டிச்சவராக்கி விட்டார். அதே மாதிரி தான் இந்த மாதாவுடைய எதிரிகளும் என்ன விளக்க சொன்னாலும் கேட்கறது இல்லை. எவ்வளவு வரலாற்றிலேருந்து எடுத்து கொடுத்தாலும் கேட்கறது இல்லை. அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நீங்கள் மாதாவை கும்பிட்றீங்க, நீங்கள் மாதாவை கொண்டாடுறீங்க, இப்படி சொல்லிக்கிட்டு திரியிறது, பைத்தியங்களாக திரியிறது. நம்ம ஒன்றும் அதுங்களை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. இந்த பைத்தியங்கள் பின்னால் நாம் போகக்கூடாதுன்றதான் நம்ம வீடியோவுடைய கருத்து. அதனால தான் நம்ம இதெல்லாம் போட்டுட்ருக்குறோம். சரியா? இப்போ ஆக சுரூபம் வேறு, விக்கிரகம் வேறு. இதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த விளக்கமே போதும்னு நினைக்கிறேன். நான் ஒரு பெரிய தொடராகவே போடலான்ட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி பைத்தியங்களுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிறதுக்குன்னு ஒரு தொடராக போட்டு கேள்விகளை நான் வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ யார் யார் மாதாவை பற்றி இப்படி எதிராக பேசிகிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் எனக்கு கேள்வியாக நீங்கள் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் என் நம்பருக்கு அனுப்புங்க. அதுக்கு ஒரு ப்ரோக்ராமே வச்சு நம்ம சேனலில் பதில் சொல்லலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறோம். அது வரும் பாருங்கள் நீங்கள் பின்னால். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்ன சொல்லிட்டாங்க, மாதா ஒரு கட்டையும் ஒரு கத்தியும் கொடுத்து என்னைய ஒரு உருவமாக நீ செதுக்கு, என்னையும் குழந்தையையும் வச்சுட்டு இருக்கிற மாதிரி செய் அப்படின்ட்டாங்க. அவர் செஞ்சிட்டார். இப்படி செய்கிறப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த இரவில் அவர் செஞ்சு முடிச்சிட்டார், சுரூபத்தை வச்சிட்ருக்கார். அந்த சுரூபம் நகர்ந்து போகுது, யாருடைய உதவியும் இல்லாமல் சிறை கதவுகளை ஊடுருவி அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க மாதா சுரூபம். இதை எல்லாரும் பார்க்குறாங்க, சிறை காவலர்கள், சிறை அதிகாரிகள் எல்லாரும் பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. அப்படியே ஐயோ என்ன இது, இந்த மாதிரி ஒரு உருவம் தானாக சுரூபம் தானாக வெளியில் போகுதே, தானாக நடக்குதே, போகிறாங்களே அப்படின்ட்டு பயப்படுறாங்க எல்லாரும்.
மீண்டும் இந்த இடத்துல நான் ஒரு விளக்கத்தை சொல்லிக்கிறேன். இந்த சிலை சுரூபம் அப்படின்றதுக்கு ரெண்டு பாயிண்ட்டு. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது பைபிளில். இந்த சுரூபத்துக்கு வணக்கத்துக்கு ஆதாரம் பைபிளில் இருக்குது. கடவுள் நல்ல வேளை அதெல்லாம் வச்சிருக்காரு கடவுள். இதெல்லாம் மீறித்தான் கத்தோலிக்கர்களை இந்த எதிரிகள், கத்தோலிக்க திருச்சபையினுடைய எதிரிகள், மாதாவுடைய எதிரிகள் குழப்புறது. அதாவது கோயபல்ஸ் பிரச்சாரம்னு வாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியும் கோயபல்ஸ்னால் யாருன்னு. கோயபல்ஸ்ன்றவன் ஒரு ஹிட்லருக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் அவன் வந்து பொய்யை மட்டுமே தான் பேசுவான், இல்லாத ஒன்றை சொல்லுவான், அதையே சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அப்படி சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அது உண்மையாயிரும், அது உண்மையான வரலாறே ஆகி போயிடும். அந்த மாதிரி கோயபல்ஸ்கள் என்ன சொல்கிறாங்க, ஆதாரம் இருக்குது பைபிளில், அதை ஏற்றுக்கிறது இல்லை. சுரூபத்தை செய்யறதுக்கு கடவுளே அங்கே வந்து ஆர்டர் போட்டிருக்காரு. பாம்பு கடியில் இறந்தவங்களுக்கு பாலைவனத்தில் என்ன செய்ய சொன்னார்? வெண்கலத்தில் பாம்பு செஞ்சு உயரமான இடத்துல வச்சு அதை எல்லாரும் பாருங்கள், யார் யார் பாம்பு கடிக்கப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்கள், பாம்பு கடி நல்லா போகும்னாரு. அவர் வந்து நினச்சிருந்தாருன்னா வார்த்தையாலேயே அவர் குணப்படுத்தி இருப்பார், கர்த்தராகிய கடவுள் வார்த்தையிலே குணப்படுத்துவார், வெண்கல பாம்பு தேவையில்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? கடவுள் செய்ய சொல்லியிருக்காருங்க, நட்டு வை, பாம்பை பாரு, எல்லாம் நல்லா வைங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. எல்லாரும் பார்த்தாங்க, நல்லா ஆனாங்க. இது ஒரு ஆதாரம், வசன ஆதாரம். ரெண்டாவது, உடன்படிக்கை பேழையில் 2 கெருபீமிகளை செய்ய வைக்க சொல்கிறார். சம்மனசுங்களை செஞ்சு அதில் வைங்க, உடன்படிக்கை பெட்டி மேலே வைங்க, அதிலிருந்து நான் பேசுவேன், நீங்கள் அதெல்லாம் கேட்கணுன்ட்டு இருக்கார். இப்போ இது சிலையா, சுரூபமா, விக்கிரகமா? இந்த எதிரிகள் கத்தோலிக்க திருச்சபைக்கு மாதாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரிகள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இப்போ உங்கள் பைபிளெல்லாம் அது இருந்துச்சுன்னா அந்த பேஜெல்லாம் கிழிச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க, எரிச்சிருங்க, எரித்து சாம்பலை தூக்கி போட்டுருங்க. அதுதான் சிலை வழிபாடாச்சே. அதை நீங்கள் செய்வீங்களா? நீங்கள் செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாலும் கடவுளே விளக்கம் கொடுத்துருக்காரு, அவரையே மதிக்காதவங்க நீங்களாம். அப்புறம் எப்படி நான் சொல்கிறதெல்லாம் மதிக்க போகிறீங்க நீங்களாம்? சரி, காட்சிக்கு வருவோம். இந்த மீண்டும் மீண்டும் வந்து வந்து நடுவில் இப்படிலாம் அவங்களுடைய அந்த கேள்விகள்லாம் எனக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறப்ப வந்துடுது. அதனால் நான் இப்படிலாம் பேச வேண்டியதாகி போயிடுது. அப்போ அந்த மாதா சுரூபம் அந்த இரவு நேரத்தில் நகர்ந்து போகுது. அதை எல்லாரும் அதிகாரிகள் பார்க்குறாங்க, பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஓ, இவன் வந்து குற்றவாளி இல்லை, இவன் நிரபராதி, அவனை விடுதலை செஞ்சிடலான்ட்டு விடுதலை செஞ்சிடறாங்க. அவனுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். கடவுளை உலக படைத்த கடவுள் அவங்களுடைய அம்மா வந்து நமக்கு இப்படி ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி, சுரூபத்தை செய்ய சொல்லி, அது நகர்ந்து போய் அதை எல்லாரும் பார்த்து, ஜெயிலில் இருந்தவங்களாம் பார்த்துட்டு நம்முடைய குற்றமற்ற தன்மையை அவங்க புரிஞ்சுக்கிட்டு என்னை விடுதலை செய்கிறாங்களேன்ற மிகப்பெரிய ஒரு நன்றி உணர்வில் மாதாவுக்கு அப்படியே உணர்ச்சி பொங்க அவன் நன்றி சொல்கிறார். அவர் உணர்ச்சி பொங்க நன்றி சொல்கிறார். சந்தோஷமாக அவர் போகிறார். சந்தோஷமாக போகிறார். போகிறப்ப மாதா ஒன்று சொல்லி அனுப்புகிறாங்க, நீ போகிற வழியில் லிண்டன் மரம் அப்படின்னு ஒன்று இருக்கும், லிண்டன் மரம் இருக்கும், அந்த மரத்தில் போய் இந்த சுருப்பு தண்ணி வச்சிரு அப்படின்றாங்க மாதா. என்னயா அது, மாதாவே நம்மளை காப்பாற்றிட்டாங்க, எதை வேணாலும் செய்யலாம், உயிரே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த இரவு நேரத்தில் அவன் போகிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி அவருக்கு, உயிரை காப்பாற்றின மாதாவுக்கு நன்றி சொல்கிறதுக்கு போயிட்டே இருக்கிறார். வழியில் அந்த லிண்டன் மரம் தெரியுது, வந்துருச்சு. மாதா சொன்ன லிண்டன் மரம் வந்துருச்சு. அந்த இடத்துல மாதா சொன்ன மாதிரி அந்த சுரூபத்தை அந்த மரத்தில் வச்சிடறார். மிக துல்லியமாக அந்த இடத்துல தான் இன்றைக்கு அந்த பசிலிக்கா ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த காட்சி நடைபெற்றதனுடைய நினைவாக ஒரு குற்றமற்றவனை மாதா காப்பாற்றினார்கள் சுரூபத்தின் மூலம். அந்த சுரூபம் இன்னைக்கு இருக்குது ஆலயத்தில். அது மிகப்பெரிய பசிலிக்காவாக இருக்குது. அந்த போலந்து நாட்டினுடைய ஒரு திருத்தலமாக இருக்குது. லட்சக்கணக்கான மக்கள் போகிறாங்க. மாதாவுடைய அருளையும் ஆண்டவருடைய அருளையும் அங்கே போய் வாங்கிட்டு வராங்க. அந்த இடத்து வழியாக போகக்கூடிய ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்கலாம் போகிறப்ப அந்த லிண்டன் மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த லிண்டன் மரத்தில் மாதா சுருவம் இருக்குது. இதை பார்க்கின்ற ஆடு மாடுகள் உடனே அந்த இடத்துல முழங்கால் போட்டு தான், ஆடு மாடுகள் முழங்கால் போட்டு அந்த மாதா சுரூபத்துக்கு மரியாதை செஞ்சுட்டு தான் அப்புறம் தான் எந்திரிச்சு போகுமா. இப்போ பாருங்க, இதில் என்ன விஷயத்தை மாதா கொடுக்குறாங்கன்னா சொல்ல சொல்லி இந்த வீடியோவில் இந்த மாதிரி சம்பவங்களெல்லாம் நமக்கு கொடுத்துட்றாங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்குதுன்னா, இந்த மாதாவோடைய எதிரிகளுக்கு இதை போட்டு போட்டு சாத்த வேண்டியதாக இருக்குது இந்த மாதிரி இந்த செய்திகள்லாம். இப்போ ஒரு ஆறு அறிவு இல்லாத ஒரு விலங்கினம் ஆடு மாடு மாதா சுரூபத்தை பார்த்துட்டு தலையை வணங்கி முட்டி போட்டுருதான். அது முழங்கால் படிட்டு அப்புறமா தான் அதை பாஸ் பண்ணி போகுது அந்த இடத்த. இப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு ஆறு அறிவு இல்லாத ஒரு விலங்கினத்துக்கு இருக்கக்கூடிய அறிவு இந்த மாதாவை எதிர்க்கிறவங்களுக்கு இல்லாமல் போச்சே, இது எப்படி? இது ஒரு விலங்கினத்துக்கும் கூட மாதாவை மரியாதை செலுத்துகிறாங்க. ஆனால் பைபிளை கரைச்சி குடிக்கிறாங்க, வசனத்தை அப்படியே அப்படியே அடித்து விட்றாங்க, பாட்டு பாடுறாங்க, கர்த்தரை கூப்பிடுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மாதாவை ஏற்றுக்கொள்வதில்லை, கடவுளுடைய தாயை ஏற்றுக்கொள்வதில்லை.
அப்போ இது என்ன கடவுள் சபிச்சு வச்சுட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். இது கடவுள் உண்மையாலுமே இந்த மாதாவுடைய எதிரிகளை கடுமையாக சபிச்சு வச்சிருப்பார் போல இருக்குது. அதுக்காக தான் ஒரு ஆதியாகமம் 3:15 பார்த்தீங்கன்னா, உனக்கும் பெண்ணுக்கும், அதாவது பாம்புக்கும் பெண்ணுக்கும், அந்த பெண் யாருன்னா அது மாதா தான், வேற யாரும் கிடையாது. பெண்ணுன்னா என்ன, உங்கள் அம்மாவா எங்கள் அம்மா, உங்கள் கூட பிறந்த பொம்பளைங்க, எங்கள் கூட பிறந்தீங்க பொம்பளைங்களை சொல்ல முடியும். கடவுள் முன்னறிவிச்சிருப்பார். வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு கடவுளை தாங்க போகிற ஒரு பெண்ணை தான் அவர் முன்குறித்து வச்சிருப்பார். அப்போ என்ன செய்கிறாரு, பாம்பு மனுஷனை ஏமாத்தினதுனால அந்த பாம்புக்கும் உனக்கும் பெண்ணுக்கும், அதாவது ஆண்டவரை பெற்றெடுக்க போகிற மாதாவுக்கும் பகையை உண்டாக்குவோம். அந்த பகையினால தான் மாதாவுடைய எதிரிகள் இன்றைக்கு அந்த பாம்புலேருந்து வந்திருக்கவங்க மாதாவை எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சொல்லப்போனால் இவங்கெல்லாம் பாம்பின் பிள்ளைகள்னு கூட நம்ம சொல்லலாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், லூசிபரின் பிள்ளைகள்ன்ட்டு மாதாவை எதிர்க்கிறவங்கள. அதுவும் ஒன்று தான், இந்த பாம்பு ஒன்று தான். இந்த பாம்பு எப்படி மாதாவை எதிர்க்குதோ அது மாதிரி தான் இவங்களும் எதிர்க்கிறாங்க. அதனால இதெல்லாம் சொல்ல வேண்டியது வருது. இப்போ ஆடு மாடெல்லாம் மாதாவை மரியாதை செஞ்சுட்டு அந்த வழியாக போகிறப்ப கடந்து போகுமா. இப்போ அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு அந்த லிண்டன் மரம், மாதா சொன்ன மரத்தில் பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் தெய்வங்களை கும்பிட்டு வந்திருக்கிறாங்க. அதே லிண்டன் மரத்தில் அந்த அறுவடைக்கான ஒரு பெண் தெய்வம், பெண் தெய்வ வழிபாடு அப்படி நடந்திருக்குது. புஸ்கைட்டின் அப்படின்ற ஒரு பெண் தெய்வம் அங்கே வழிபடப்பட்டிருக்குது. அந்த பெண் தெய்வம் பார்த்தீங்கன்னா கருவுறுதல் தானியத்தின் தெய்வமாக இருக்குமா. கருவுறுதலுக்கும் தானியங்கள் விளைச்சலுக்கும் அந்த பெண் தெய்வம் இருக்குமா. அதை இவங்க கும்பிட்டுருக்குறாங்க. அதோடைய நினைவாக பார்த்தீங்கன்னா பண்டிகைகள்லாம் கொண்டாடி இருக்கிறாங்க. இவர்களை இந்த ஒரு புற மத தெய்வம், புற மத வழிபாடு அங்கே நடந்திருக்குது. அவர்களையெல்லாம் மீட்க வேண்டும் என்பதுதான் மாதாவுடைய திட்டம். அதை மாற்றி தன்னுடைய மகனுடைய அரசு அங்கே வரணுன்றதுக்காக மாதா என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்படி ஒரு காட்சியை நடத்தி இப்படி ஒரு சுரூபத்தின் மூலம் அதே லிண்டன் மரத்தில் நீ வா, உனக்கு என்னுடைய மகனுடைய மீட்பை தரேன் போலந்து நாட்டு மக்களுக்குன்னு சொல்லி அங்கே மிகப்பெரிய திருத்தலத்தை உண்டாக்கி அந்த போலந்து நாடே கத்தோலிக்க நாடாக இருக்குது. ஆக்சுவலாக போலந்து நாடு வந்து கம்யூனிஸ்ட் நாடுன்னுவாங்க இன்றைய வரைக்கும். ஆனால் கம்யூனிசம் வர்றதுக்கு முன்னால் அது ஒரு கத்தோலிக்க நாடு, போலந்து நாடு ஆச்சுங்களா. இந்த வரலாறெல்லாம் மிகப்பெரியது. மாதா எவ்வளோ பெரிய அரசியல் மாற்றத்தை பண்ணுறாங்க பாருங்கள். அரசியல் மாற்றத்தையே பண்ணுறாங்க. நீ வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு வழிபாட்டை நீ செய்கிற, நீ செய்யக்கூடியது அது கிடையாது, வா என்னுடைய மகன்கிட்ட வா, உனக்கு நான் மீட்பு தரேன், மோட்சத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ட்டுன்னு மாதா இந்த காட்சியின் மூலம் அந்த நாட்டையே அந்த பகுதியையே வந்து மாற்றி விட்டுறாங்க, தன்னுடைய மகனுக்குள்ளே வர வச்சிடறாங்க. ஆக மாதா எவ்வளோ பெரிய அருமையான தாய் பாருங்கள். என்ன ஏங்க இது, இப்போ அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்குது அவங்க செய்கிற செயலை பார்க்குறப்ப, காட்சிகள் நடக்கிற விவரங்களெல்லாம் படிக்கிறப்ப பார்த்தா எப்படி இருக்குது? அப்பா நேரடியாக பார்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? விவரிக்க முடியாத ஆச்சரியம் மாதா. அதான் மகா ஆச்சரியமுள்ள கன்னிகைன்னு மாதாவை நம்ம சொல்கிறோம். சரி, இந்த காட்சியின் மூலம் மாதா கொடுக்கின்ற செய்தி ரெண்டு விஷயங்கள். மாதா துன்புறுவோருக்கு ஆறுதல். ஒரு அப்பாவி, குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அப்பாவியை காப்பாற்றுவதற்காக மாதாவே மோட்சத்திலிருந்து இறங்கி வந்து அவனை காப்பாற்றி விட்டுருக்குறாங்க. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா போலந்து நாடு மீட்கப்பட்டிருக்குது. ஆண்டவருடைய திருச்சபைக்குள்ளே வர வச்சிருக்கிறாங்க மாதா அந்த காட்சியின் மூலம். ரெண்டாவது, சுரூபத்தை செய்ய சொன்ன மாதா. சுரூப வழிபாடெல்லாம் தேவையில்லை, பொய், அதெல்லாம் விக்கிரக ஆராதனைன்னு சொல்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அதை கடவுளே பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கார். அதை மாதா பின்தொடர்றாங்க. அதை அப்படியே வாங்கி செய்ய சொல்கிறாங்க மறுபடியும். ஆக அந்த சுரூபமெல்லாம் இன்னும் இருக்குது. வேணும்னா போயிட்டு போலந்தில் போய் இந்த மாதாவை எதிர்க்கிறவங்களாம் போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நம்புங்க தயவுசெய்து. அன்பானவர்களே, இந்த காட்சியின் விவரங்களை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். மாதாவுடைய இரக்கம் எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். அதற்கான தூதர்களாக நீங்கள் இருந்து இதை எல்லாருக்கும் பரப்புங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.